தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார். இங்கே வந்து பெரிய அளவு தொழில் தொடங்குறதுக்காகவா, இல்லை நிறைய ஃபண்டு வந்து நாங்கள் இன்னும் பல வளர்ச்சி திட்டங்களை பண்ணணும், அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தை நாங்கள் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. அதற்கு அவர் காரணமாக சொன்னது, எப்பொழுதுமே அவங்க வந்து ஒரு ஜாதிக்குள்ளார போய் ஒளிஞ்சுப்பாங்க. அது மாதிரி குலக்கல்வியை எதிர்த்த இந்த கூட்டத்தின் அந்த பாரம்பரியம் எங்களை தொடர்கிறது, அந்த தலைவர்கள் விட்டு சென்ற அந்த பாரம்பரியத்தில் நாங்கள் வந்த கட்சி, அதனால அந்த குலத்தொழிலை வலியுறுத்தக்கூடிய அந்த விஸ்வகர்மா திட்டம் யோஜனா திட்டத்தை இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில நாங்கள் கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கடிதம் போட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நாட்டின் நலனில் அக்கறை கொண்டு இந்த மாதிரி நீங்கள் கூட முடையிறவங்க, அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துலேருந்து சீர்காழி போகிற வழியில் தெக்கால்னு ஒரு ஊர் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா பாய், அதுவும் பட்டுப்பாய், இந்த கல்யாணத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிற பட்டுப்பாயாக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் சாதாரண இதாக இருக்கட்டும், மழை பெஞ்சால் வீட்டில் தொங்க விட்ற இந்த சாரல் அடித்து மிச்சத்தை தாண்டி வராமல் இருக்கணும்னு சம்மந்தட்டின்னு ஒன்று போடும், அந்த சம்மந்தட்டியாக இருக்கட்டும், இது வந்து ஒன் ஆஃப் the aspect நான் சொல்கிறது, அதுவாக இருக்கட்டும்.
சம்பந்தட்டி
இல்லை கோயம்புத்தூரில் தான் வந்து நிறையா நகை தொழிலாளர்கள் எண்ணற்ற அளவில் இருந்தாங்க. நம்ம வீரகணேஷோட தம்பி பாபு அவரும் ஒரு நகை தொழிலாளர்.
சேலம் போன்ற பகுதியில் கொலுசுனாலே அதுதான் அப்படிங்கிறது.
அந்த அளவுக்கு வந்து ஒரு மைனூட்டான ஒரு மைக்ரோ ஒர்க்கை செய்யக்கூடிய ஒரு நுட்பமான இதுக்கு, அதுக்கு வந்து நீங்கள் வந்து டெக்னாலஜியோட அப்கிரேடேஷன் இருந்தால் நல்லா இருக்குங்கிறது தான் இந்த விஸ்வகர்மாவோட திட்டம். இது வந்து இவங்கள ஒரு புடலங்காய் கொடி இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் கல் கட்டி விட்டு புடலங்காய் தொங்கும், பாம்பும் தொங்கும். ஆனால் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, அதில் அந்த இதில் வந்து ஒன்று புடலங்காய் தொங்கலாம், இல்லை பாம்பு தான் தொங்கலாம், வேற எதுவும்லாம் தொங்க வரதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏதோ ஒன்று சொல்லு அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி இவர் என்ன சொல்றாரு, விஸ்வகர்மா அப்படின்னு ஒன்று, விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு ஒன்று. இவருக்கு ஃபர்ஸ்ட் இது அடிப்படையான ஒரு புரிதலே இல்லாம விஸ்வகர்மா ஜாதி பொற்கொல்லர் ஆசாரி அப்படிங்கிற மாதிரி இவருடைய புத்தி வந்து அவருடைய சிந்தனைகள், புத்திங்கிறது கூட ஒரு கடுமையான வார்த்தை, அவருடைய சிந்தனையே வந்து ஒரு பறந்துபட்டதா இல்லாம ரொம்ப குறுகிய நோக்கத்துல இருக்கு.
விஸ்வகர்மா ஜாதி
அவர் என்ன நினைச்சிருப்பாரு, ஏன் இந்த விஸ்வகர்மா திட்டம் வேண்டான்னா, இந்த காளிகாம்பாள் கோவிலும் விஸ்வகர்மாவோடது, அவங்களுதா, ஆஹா நகைக்கடையெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அவருக்கு இதை பத்தின ஒரு யாராவது எடுத்து சொல்லியிருக்கணும், இல்லை அவருக்கு தெரியலங்கும் போது கூட இருக்கிறவங்களாவது எடுத்து சொல்லணும்.
அவருக்கு நீங்க தெரியலன்னு சொல்றீங்க. ஆனா நேற்று வெளிநாடிலிருந்து வந்து இறங்கிய டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு, எனக்கு உண்மையிலே எனக்கு வருத்தமாக இருக்கிறது, அரசியலிலே பரந்துபட்ட ஞான ஒளியாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அளவுக்கு எனக்கு அறிவு இல்லாமல் போய்விட்டதே அப்படின்னு நான் ரொம்ப வருந்தினேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
அவரு அநேகமா நாம வந்து ராமதாசர் நாமெல்லாம் குருவா ஏத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல்ல பறந்துபட்ட அறிவு அப்படின்னு சொல்லும் போதே எள்ளி நகையாடி அவர் வந்து அதை குதர்க்கமா சொல்றார், கிண்டலா கூட இல்ல.
ஓ, அதை கிண்டலா சொல்லியிருக்காரா?
அவர் என்ன யார் நான் அவர் ராமதாஸை வந்து மருத்துவர் ஐயாவை வந்து கடுமையான ஒரு வார்த்தையில அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படி, வேலை வெட்டி இல்லாதவர் அப்படின்லாம் சொல்லவும் அதுல தான் வந்து அவர் வந்து இது ஒரு விதமான உண்மையிலேயே வஞ்ச புகழ்ச்சி அணி.
அது வேலை வெட்டி இல்லாத
இது அந்த வஞ்ச புகழ்ச்சி அணி மிகவும் மெச்சத்தக்கது. அவர் அளவுக்கு எனக்கு பறந்துபட்ட அறிவு இல்லை, அதாவது தற்கொலைன்னு அவர் திட்டலை, அதை வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அதை வந்து உண்மையிலேயே நம்ம கோபால்ஜியோட ஞாபகம் தான் எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு அது வந்தது எனக்கு. இதில் வந்து இந்த விஸ்வகர்மா யோஜனால வந்து கிட்டத்தட்ட 18 விஷயங்களை நகை பொற்கொல்லர், அதுக்கப்புறம் ஆசாரி, இந்த கூட முடையிறவங்க,
நிறைய ஆன்டிக் ஒர்க்ஸ் பண்றது எல்லாமே
நிறையா இந்த இது போடுற எம்ப்ராய்டரியிலேருந்து ஏகப்பட்ட விஷயத்தை அதில் கொண்டு வந்திருக்காங்க. 18 இதுக்குள்ள அடக்கி இதுக்காக வந்து 2023 செப்டம்பர்ல இந்த திட்டம் தேசிய அளவில் அறிமுகப்படுத்தப்பட்டு அதுக்காக 13,000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. 13,000 கோடி தேசிய அளவில் ஒதுக்கும் போது தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேல குறைஞ்சது நான் சொல்றது 500லேருந்து 700 கோடி ரூபாய் அளவுக்கு தமிழகத்துக்கு மத்திய அரசோட நிதி வந்திருக்கும். இதை பயன்படுத்தி மக்களுடைய திறன் மேம்பாட்டை மேம்படுத்தி அவங்களுக்கு ப்ராப்பரா ட்ரைனிங் கொடுத்து செஞ்சிருந்தா இது எந்த அளவுல பரிமளிச்சிருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. அதுவும் ரூரல் பேக்ரவுண்ட்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ரெண்டாவது மதிப்பு கூட்டுதல்னு ஒரு இது இருக்கு. நீங்க ஒரு ப்ராடக்ட் நீங்க வந்து அந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்டா கொடுக்கும்போது ஒரு ப்ராடக்டை ராவா கொடுக்கறதுக்கும் அதே ப்ராடக்டை நீங்க வேல்யூ ஆடட் ப்ராடக்டா கொடுக்கும்போது அதுக்கு மார்க்கெட்டோட இது வந்து உங்களுக்கு பொட்டன்ஷியல் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கும் உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட்டு.
வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்.
ஆனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சிந்திக்காம குறுகிய மனோபாவத்தில் குலக்கல்வி. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா திமுக என்னைக்குமே they are eating their own words. ராஜாஜியை பார்த்து குல்லுக பட்டர் குலக்கல்வியை கொண்டு வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே அவரோட போய் கூட்டணி வச்சு அதுக்கப்புறம் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த தேர்தலே அந்த குல்லுக பட்டர்னு இவங்க யாரை கிண்டல் அடிக்கிறாங்களோ அவர் மூலமா வந்த ஆட்சி.
முதல் தேர்தல் வெற்றி பெற்ற தேர்தலே கூட்டணியோடு தான்.
அதுல வந்துட்டு இவங்களுக்கு பேச்சை பாருங்க, குலக்கல்வியை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு. இதை எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் எனக்கு என்ன புரியுதுன்னா, இதே மாதிரி தான் PM Sri திட்டத்தையும் திமுக வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா மக்களுக்கு வந்து நீ ஏதாவது ஒரு 3 லாங்குவேஜ் படி, தமிழ் படிக்கிற, இங்கிலீஷ் படிக்கிற, நீ தெலுங்கு படி, மலையாளம் படி, ஹிந்தி படி, ஜப்பான் படி, ஜப்பானிய மொழி படி, எதை வேணா படி. ஆனால் ஜெர்மனி படி, அவரோட பையன் அந்த மாதிரி எனக்கு தமிழ்லாம் எனக்கு தெரியாது, நான் ஜெர்மனியில் தான் ப்ரொஃபிஷியன்சி, குட்டி பையன் வேற அவன் சொல்கிறான்.
அன்பில் மகேஷ் பையன் மாதிரி ஜெர்மனி படிக்கலாம்.
அந்த மாதிரி நீங்கள் எதை வேணா படிக்கலாம் அப்படிங்கும்போது கூட இல்லை இல்லை ஹிந்தியை புகுத்துறாங்கன்னு வம்படியா. எனக்கு இதுலேருந்து என்ன தோணுதுன்னா, நீ வந்து மத்திய அரசு நல்லா படிங்க, நிறையா ஞானத்தை வளர்த்துங்க. ஏன்னா படிக்கிற காலத்தில் நீங்கள் இதெல்லாம் படிக்கும்போது தான், 3 மொழி 4 மொழி படிக்கும்போது தான் உங்களுக்கான அறிவு பரந்துபட்ட அறிவாக வரும். நீங்கள் வந்து ஒரு வேலையை செய்யும்போது ஒரு வெல் எக்யூப்டாக நீங்கள் போய் களத்தில் இறங்கும்போது தான், கிரிக்கெட் மேட்சே இருக்கட்டும், ப்ராக்டிஸ்லாம் ஆடிட்டு வரும்போது தான் practice makes a man perfect அப்படிங்கும்போது அவங்க வந்து இந்த இதுவும் விஸ்வகர்மாவும் கொண்டு வரும்போது இது ரெண்டையுமே மறுக்கிறாங்க. நீ படிக்காத, நீ உருப்படியாக வேலை செய்யாத, நீ உருப்படியாக இருந்தால் விஸ்வகர்மா யோஜனால நீ சேர்ந்து உனக்கு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேனாக்க உனக்கு வந்து நீ டெய்லி 1000 ரூபா 1500 ரூபா நீ சம்பாதிக்கலாம். அதுக்கு பதிலாக வருங்கால தலைவன் இன்பநிதி வாழ்க, மூன்றாம் கலைஞர் ஃபால்டாயில் அவர் பேர் என்ன, உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லி நீ வந்து சொன்னேன்னா உனக்கு 200 ரூபா 200 கிரெடிட்டா டேக் 200 அப்படின்னு செய்யலாங்கிறதான் திமுக வந்து கொத்தடிமைகளாக தான் வரக்கூடியவங்களை வச்சிருக்கலாம்னு நினைக்குது. இப்போ பாருங்க, இவர் இருக்காரு. ஏன் சொல்றேன்னா, ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு. நேற்று கூட நம்ம பேசினோம், தென்காசி பள்ளிக்கூடத்தில் என்னுடைய ஏரியாவா அப்படின்லாம் அங்கே பொங்காம அந்த பசங்களை சித்திரவதை பண்றதையும் அந்த பள்ளிக்கல்வி அமைச்சர் தான் வேடிக்கை பார்த்தாரு. அவர் பள்ளிக்கல்வி அமைச்சராக இருந்தால் கூட அவர் வந்து கருணாநிதி குடும்பத்துக்கு கொத்தடிமையா இருக்காரு, அதுல அவர் ஒரு பெருமையாகவும் இருக்காரு. அந்த மாதிரி எல்லாருமே தனக்கு கொத்தடிமையா இருக்கணும், யாருமே அறிவுபூர்வமா இருந்து சுயமா சம்பாதிக்க கூடாது, மக்கள் எல்லாம் ஒரு ஆட்டு மந்தை போன்று திமுகவிற்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் ஒரு பாசிச வெளிப்பாடு தான் ஸ்டாலினோட இந்த கருத்து.
இந்த கருத்துக்கு எதிராக இது இப்படி பண்றது தவறு அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய கோயம்புத்தூர்
எம்எல்ஏ தேசிய மகளிர் அணி தலைவி அவங்களும் கடுமையான கருத்தை பதிவு செஞ்சு மிக நுட்பமான ஒரு இதை அதில் பதிவு செய்யும் போது அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே அவங்களுடைய இது ஒரு ஹார்டு ஹிட்டிங் வேர்டில் கொடுத்துருக்காங்க.
அவங்க
50 வருஷமா திமுகக்கு தலைவர் நீங்கள் தான், 50 வருஷமா அதுவும் வந்து கருணாநிதி குடும்பம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும்தான், அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டதுலேருந்து யாரும் இல்லை அப்படிங்கும்போது அப்போ வந்து அவங்க சொல்றது இசைவாளர் மட்டும்தான் அதோட அடிநாதமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அந்த வார்த்தையை அவங்க சொல்லலைனாலும் நீங்க இவங்க மட்டும்தான் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? திமுகக்கு அப்படியே தலைவராக கருணாநிதி குடும்பத்திலேருந்து வந்தா கூட ஒரு பெண்மணி வரக்கூடாதுங்கிற ஆணாதிக்க மனோபாவத்தில் இருக்கீங்க. ஏன் கனிமொழி வந்து ஜூனியர் தத்தியை விட என்ன குறைஞ்சு போயிட்டாங்க அப்படின்லாம் அவங்க கேட்டிருக்காங்க. அதில் வந்து அவங்க வானதியோட
அப்படியே மறைமுகமா கேட்டிருக்காங்க.
இல்லை, அது படிக்கும்போதே நம்மளுக்கு புரியும். அவங்க வந்து ஜூனியர் தத்தியை விட அவங்க கனிமொழி என்ன, மெழுகுவர்த்தி அக்கா என்ன குறைஞ்சு போயிட்டாங்கிறதான். அதை வந்து படிக்கும்போதே எல்லாருக்குமே அது புரியக்கூடிய ஒரு மறைமுகமாலாம் இல்லை, அந்த வார்த்தையை சொல்லலையே தவிர படிக்கும்போதே அது தெரியும். அது அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு யாரும் படிக்கக்கூடாது, ஆணாதிக்க மனோபாவம், ஏன் குடும்பத்திலேயே இருந்தால் கூட ஆம்பளைங்க மட்டும்தான் மேலே வரணும், அவனுக்கு தகுதி இருக்கோ இல்லையோ நீங்கள் எல்லாரும் அவனை தலைவனாக ஏற்றுக்குங்க, இப்படி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.